நம்பர் ஒன்ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக சைதன்யா. இவரை பத்தி ஒன் வேர்டில் சொல்லணும் அப்படின்னா நம்ம சந்தான சொல்ற டைலாக் தான். இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துடலாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலாக் தான் நம்ம ஞாபகம் வருது. காரணம் என்ன, நாங்கள் பாட்டு செவனேன்னு சமந்தாவே எங்கள் க்ரஷாக வச்சுக்கின்னு ஃபோனில் தூக்கி வால்பேப்பர் வச்சுக்கிட்டு ஜாலியாக சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். சம்மந்தமே இல்லாமல் சம்மந்தம் வந்து கல்யாணம் பண்ணி அதுக்கு பயங்கரமாக ஒரு ஹைப்பு கொடுத்து அதுக்கப்புறம் பயங்கரமாக ஒன்றா வாழ்கிறோம், அவுட்டிங் டேட்டிங்னு பயங்கர ஃபோட்டோஸ் போட்டு அதுக்கப்புறம் எங்கள் டார்லிங் சம்மு வந்து அவர் டைவர்ஸ் பண்ணி சரி அத்தோட சும்மா விட்டாரா. நாங்கள் அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வனில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சோபிதா துலிபாலான்னு ஒரு ஆக்ட்ரஸ், அது பேரே தெரியாமல் நாங்களாம் ஜெயிட் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு அதை பிடிச்சி இவர் கல்யாணம் பண்ணி இப்போ வந்து ரெண்டாவது கல்யாணமாக அவங்கள பண்ணி அவர் லைஃப் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ சமந்தா கல்யாணம் பண்ணும்போது லிட்ரலி எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, யோ என்னையா நீ தெலுங்குல தானே இருக்கு, எதுக்கே இங்கே வர அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி ஓகே, தெலுங்குல சமந்தா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார், டிவோர்ஸ் பண்ணிட்டார், திரும்ப எதுக்கு இங்கே சோபிதா கிட்ட வராரு? அப்போ நைன்டி கிட்ஸ் யாருமே வந்து ஒரு ஹீரோயின் மேலே க்ரஷாக இருக்கக்கூடாது, அப்போ அது உங்களுக்கு பிடிக்காது. இது என்ன எனக்கு புரியல. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா சோபிதா துலிபாலா நாக சைத்தன்யா இவங்களுடைய, அதாவது சோபிதா துலிபாலாவுக்கு இது முதல் கல்யாணமும் நாக சைத்தன்யாவுக்கு இது ரெண்டாவது கல்யாணமாகவும் இருந்தது.